அடுத்த செய்தியாக, ஒரு தனியார் நிலம் அதை சட்டவிரோதமாக கல்லறை தோட்டமா மாற்றிருக்காங்க. அதுக்கு வந்து நீதிமன்றம் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பனிரெண்டு வாரத்திற்குள் அங்க புதைக்கப்பட்ட அந்த பணத்தை எல்லாம் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க.
ம்
இது எங்கன்னு பார்த்தா நம்ம சென்னையில் ஆலந்தூர் தாலுக்கால இருக்கக்கூட மடனந்தபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இது வழக்கு தொடர்ந்தது. ஒரு தனியார் திருப்பூர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அவங்க தான் வழக்கு தொடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த ஸ்டெல்லார் டெவலப்பர்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த திருப்பூர் ப்ரொமோட்டர்ஸ் ரியல் எஸ்டேட்டு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது. அந்த பர்ச்சு சர்ச்சுக்கு இதுன்னு அங்கே வந்து Kings Bell, Albert Kings Bell அப்படிங்கிற இருக்காரு. அவர் இடத்துல வந்து இறந்து போனவங்களெல்லாம் வந்து புதைக்கிறாங்க. சரி, இவங்க அனுமதி வாங்கியிருக்காங்க. ஏன்னா சிமெட்ரி, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல புதைக்கிறீங்கன்னா அது சிமெட்ரியாக இருக்கும். அந்த சிம சர்ச்சுக்கு பக்கத்தில் வேணால் இது இருக்கே தவிர இது சிமெட்ரிக்கு அனுமதி வாங்கியிருக்கிறதா? ஆனால் ஏன்னா சர்ச்சுக்கு பக்கத்தில் இந்த ஸ்டெல்லார் டெவலப்பர்ஸுங்கிற ஒரு இடத்த வாங்கி அவங்க ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு அங்கே பக்கத்தில் கல்லறை தோட்டம் இருந்து உருவாகணுச்சு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். இப்போ ரியல் எஸ்டேட்டுங்கிறதும் அது ஒரு பிஸ்னஸ் தானே. அவன் வாங்கியிருக்கிறப்ப ஒரு அமௌண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷனாக ஏரியாவை டெவலப் ஆகிறப்ப இவன் ஒரு பெரிய ஒரு மல்டி ஸ்டோரிடு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்கிறப்ப அதுக்கான அப்பார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு விலை இருக்கணும்.
ஏரியா டெவலப் ஆகிற பொறுத்து
திடீர்னு பார்த்தா பக்கத்தில் எல்லாம் பணத்தை புதைக்க வைக்கிறாங்க, சிமெட்ரி அது மாறிடுச்சு அப்படின்னா, ஏங்க இப்படி சொல்லியிருந்தா நான் இந்த வீடையே புக் பண்ணியிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லுவானா?
அப்படிதான் சொல்லுவாங்க.
சொல்ல முடியும்.
தாராளம்
இந்த ரேட்டுக்கெல்லாம் நான் ஆனால் பாதி அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இப்போ திடீர்னு தொண்ணூறு லட்சம் ஒரு ஃப்ளாட்டு டபுள் பெட்ரூமு அப்படின்னா இப்போ சுடுகாட்டுக்கு பக்கத்தில் சிமெண்ட்ரிக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் அவ்வளோ கொடுக்க முடியாது அப்படிமா. இந்த ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவன் ஏன்னாங்க பக்கத்தில் திடீர்னு ஒரு சர்ச் இருக்குது, சரி சர்ச்சு பக்கத்தில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கட்டுறோம், சர்ச்சுக்கு வரவங்களே இல்லை சில அந்த மதத்தை சார்ந்தவர்கள் கூட இங்கே அப்பார்ட்மெண்ட் வாங்குவாங்க, ஆ நம்ம வீட்டு பக்கத்திலே சர்ச் இருக்கு அப்படின்னு கூட சில பேர் ப்ரொமோட்டை எப்படி வேணாலும் பண்ணுவான்ல. அப்படி நினச்சிக்கிட்டு நாங்கள் வீடு கட்டினா பக்கத்தில் அவங்க வந்து இப்போ பணத்தையாக போச்சுட்டு இருக்காங்க. இது எந்த வகையில இன்னொன்று இவங்க அனுமதி வாங்கவில்லை. இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டுறவருக்கு ஆயிரத்தெட்டு என்ஓசி நீ வாங்குன்னு இந்த மாநகராட்சி சொல்லியிருக்கோம்.
ஜி செஷன்
ஆனால் இந்த புதைக்கிறதுக்கு இதே மாதிரி அனுமதி வாங்கியிருக்காங்களா அப்படின்னா கூட மாநகராட்சி என்ன சொல்லியிருக்கு, சில எரர்ஸ் நடந்திருக்கு போல இருக்கு, அது அதிகாரிகளை வச்சு அது என்னென்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த எரர் ஆயிடுச்சு, இது சரி பண்ணதுக்கு நாங்கள் அந்த அதிகாரிகள்கிட்ட விசாரிக்கிறோம், இந்த பம்மாத்து வேலை கூடாது. பன்னிரெண்டு வாரம் இந்த King Albert Albert King Bell அவரு பணத்தை எல்லாம் தோண்டி வெளியில போடுறாரா, இல்ல நீங்க அந்த வேலையை செய்ய போறீங்களா? நீங்க அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணக்கூடாது.
அவர்கிட்ட
இதுக்கு என்ன ஆச்சோ செலவை அதை வந்து ஆல்பர்ட் கிங் பெல்ட்டை வாங்குறீங்க.
கலெக்ட் பண்ணிடணும்.
அந்த ஆள் சர்ச்சில் அப்பா டக்கரா இருந்தா கூட அதை வாங்குறீங்க அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க.
இது குறித்து பெரிய இந்த மீடியாக்களும் பேசலை, இந்தியன் எக்ஸ்பிரஸில் மட்டும் இந்த விஷயம் வந்திருக்குது. நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம் பொது இடங்களை, அதாவது ஐந்து ஏக்கர் வரைக்கும் இந்த சிமெட்ரிக்காக இடத்தை ஒதுக்கி கொடுக்கறது, அதுக்கப்புறம் கபர்தஸ்தான் அதுக்காக இடத்தெல்லாம் உடனே ஐடென்டிஃபை பண்ணுங்க, அதுக்கு என்ஓசி உடனே கொடுங்க, அப்ரூவல் கொடுங்க அப்படின்லாம் இந்த திராவிட மாடல் சொல்லுது.
கபர்ஸ்தான்
ஆனால் கோயிலுடைய நிலத்தை எடுத்து சல்லுசா நீ அந்த பில்டிங் கட்டலாம், நாங்கள் வந்து பாலிடெக்னிக் கட்டலான் இருக்கோம் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு சொந்தமான இடத்துல. பாலிடெக்னிக் காலேஜ் ஆரம்பிச்சியோ இல்லை செவிலியர் காலேஜ் ஆரம்பிச்சோ நீ வந்து ஆகம பாடசாலை ஏதாவது நடத்த போறியா, அவங்களுக்கு தேவாரம் திருவாசகம் ஏதாவது சொல்ல போறியா? நர்ஸு காலேஜ்னு ஒன்று ஆரம்பிச்சிட்ட, நீங்கள் நாளைக்கே வந்து இந்த நர்ஸு இது போன்ற சேவை செய்தவர் யார்? மதர் தெரேசா. அவருக்கு ஒரு பிறந்த நாள் அப்போ அங்கே ஒரு பெரிய அந்த காலேஜிலேயே ஒரு பெரிய ஃபோட்டோ வச்சு அன்னதானம் நடக்கும், ப்ரேயர், ஸ்பெஷல் ப்ரேயர் நடக்கும்.
அன்னதானம் நடைபெறும். கோவில் நிதியிலிருந்து அன்னதானம் போடுவாங்க. ஸ்பெஷல்
நைட்டிங்கேல் அவங்க வந்து தொழுநோயாளிகளுக்காக இருந்த உதவி செய்த ஒரு செவிலியர் மாதிரி இருந்த அவர் ஒரு செவிலி தாய் அப்படின்லாம் சொல்லி உருட்டிக்கிட்டு அந்த காலேஜிலேயே நாளைக்கு இது பண்ணுவீங்க. எங்க நடப்பீங்க? ஏகாம்பரநாதர் கோயில் பணத்துல இந்த வேலையை நடத்துவீங்க. இதுக்கு வந்து பூர்வாங்க பணி நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இது சம்பந்தமாக யாராவது கேஸ் போட்டால் அவங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கேஸ் போடுறாங்க. இந்த அரசு முன்னெடுக்கக்கூடிய பல நலத்திட்டங்களுக்கு தடைக்கல்லாக இருப்பதே இது போல வழக்கு போடுபவர்கள் தான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றது. அதாவது பொது இடத்தை எடுத்து அரசாங்கத்தை நிலத்தை எடுத்து சிறுபான்மையினர்களுக்கு கொடுப்பாங்க, கோயில் இடத்தை கொடுத்து கவர்மெண்ட் கட்டடம் கட்டுறதுக்கு இது பண்ணுவாங்க. சரி, நமக்கு என்னடா அப்படின்னா, நீ கோயிலே போய் திருவாசகம் படிக்காத, நீ கோயிலே இந்த அன்னதானம் கொடுக்காத, கிரவுண்டு பொது இடத்துல கிரவுண்டுல நாங்கள் அன்னதானம் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னா ரோட்டு ஓரமா பண்ணு, ஏற்கனவே அவங்க ஈஸ்டர் பண்ணி அங்கே நடத்திருக்காங்க அப்படின்னு திண்டுக்கல்ல சொன்னது பார்த்துருக்கோம்.
கோவிலுக்கு வரணும்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நுழைவு கட்டணம் போட்டுருவாங்க.
சரி, இப்போ இதையும் தாண்டி ஒரு விஷயம் வரேன். இப்போ இந்த சிமெட்ரி, இப்போ ஆல்பர்ட் கிங் பெல் அவர் போச்சிருக்கார்ல, அவங்க சிஎஸ்ஐன்னு நினைக்கிறேன். இப்போ ப்ராட்டஸ்டண்டோ இல்லை அல்லையா அவங்க அந்த இன்னொரு குரூப் இருக்குது, கிறிஸ்துவ அமைப்புகள்லாம் பல பேர் இருக்காங்களே, இவங்களுக்கு அந்த சிமெட்ரியில இடம் இருக்குமான்னு அடுத்த கேள்வி. ஏன்னா இவ வந்து சுடுகாடு, பொது சுடுகாடாக இருக்க வேண்டும், பொது கிணறாக இருக்க வேண்டும், இதுதானே அரசியலமைப்பு சொல்லுது. ரெண்டு பேர் தலித்துக்குன்னு தனியா இருக்கக்கூடாது, ஜாதியினருக்குன்னு, அதாவது ஜாதி இந்துக்கள். இப்போ புதுசா ஒரு வேர்டை கண்டுபிடிச்சான், ஜாதி இந்துக்கள்.
ஜாதி இந்துக்கள்
அப்போனா அவங்க பட்டியல் சமூகத்தினர் இந்துக்கள் கிடையாதா அப்படின்னா அதுக்கு பதில் இருக்காது. ஜாதி, ஏன்னா மீடியால எழுதுறதே அப்படிதான், ஜாதி இந்துக்கள்.
கேஸ்ட் இந்துஸ், தலித்ஸ் அப்படின்னு பிரிச்சு இப்ப இது மாதிரி பொது சுடுகாடு தான் இருக்கணும் அப்படிங்க, அதுதான் நம்மளுடைய கொள்கை. பொது கிணறாக இருக்கும், பொது. ஆனா சிமெட்ரி அப்படி இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல நியூ ஹாஸ்பிட்டல்னு கீழ்ப்பாக்கத்துல ஒன்று இருக்கு. அப்பொழுது அதனுடைய டைரக்டராக இருந்தவர் அவர் neuro surgeon, top neuro surgeon, one of the top neuro surgeon in Chennai. அவருடைய இதை கீழ்ப்பாக்கத்துல புதைக்க விடல அந்த ஊர் மக்களை கட்டை எடுத்துக்கிட்டு இருந்தான். இங்கே அவரு அவர் வேற கிறிஸ்டினா, அவரை இங்கே கொண்டாந்து இங்கே புதைப்பீங்களா அப்படின்னு. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு சிக்கலுமே இருக்கிறது. ஏன்னா திண்டுக்கல்ல இப்படி ஒண்ணு நடந்தது, இதையும் கோர்ட்டு வழிகாட்டுதல் சொல்லி இருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப இந்த நீதிமன்றம் இப்பொழுது ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியது யாருன்னா மாநகராட்சி நிர்வாகம். மாநகராட்சியுடைய மேயரே யார் அப்படின்னா, நீங்க ஏதோ பிரியா ராஜன் அப்படின்னு பேரை பார்த்த உடனே அவங்க வந்து இந்துவா இருப்பாங்க, எல்லாருக்கும் பொதுவானதாக. ஏன்னா இந்துனா எல்லாரும் பொது பார்வையோட இருப்பான் அப்படின்லாம் அவங்க நினைக்கிறாங்கல்ல, செக்குலரான பார்வை இருக்கும் அப்படின்னு. அவங்க அப்படி இல்லைங்கிறது தெரியும். அவங்க எங்க சர்ச்சுக்கு போனாங்க, திருமணம் எங்க நடந்ததெல்லாம் தெரியும். அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது, எக்ஸிக்யூட் எந்த லெவல்ல செய்ய போறாங்க அப்படிங்க. ஏன்னா எக்ஸிக்யூட்டுங்கிறது இந்த மிஷினரி வந்து திராவிட மாடல்கிட்ட தானே இருக்குது. இதை காலம் கடத்துவாங்க. இப்ப என்னன்னா அவனுக்கு மிரட்டல் கொடுப்பாங்க. யாரு? அந்த டெவலப்பருக்கு.
செல்ல டெவலப்பர்ஸ்
மாநகராட்சிக்கு எதிராகவே நீ வந்து கேஸ் போட்டிருக்கியா, உனக்கு நீ கரண்ட் கனெக்ஷன் உன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீ கட்டுறதுக்கு எப்படி வாங்குறேன்னு பாக்குறேன்டி அப்படின்னா, அவன் வந்து இந்த சர்ச்சுக்கு சரண்டர் ஆகக்கூடிய அளவிற்கு கூட நாளைக்கு இவர்கள் திராவிட மாடல் அழுத்தம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுட்டு, நமக்கு இப்போ ஒரே ஒரு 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 பாராட்டு, ஒரு வாழ்த்து அந்த ஸ்டெல்லார் டெவலப்பர் சொல்லுன்னா, இப்படியெல்லாம் நமக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு கூட இந்த சிமெட்ரிக்கு எதிராக அவர் வழக்கு தொடுத்திருக்கிறாருங்கிறத ஒரு வகையில நம்ம அவருக்கு பாராட்டலாம்.
அழுத்தம் கொடுக்கும்.
ஆனால் அவருக்கு இன்னும் எப்படிப்பட்ட அழுத்தங்கள் வரப்போகிறதை பொறுத்து இந்த கேஸுக்கான தீர்வாக அமையும் அப்படிங்கிறத நம்முடைய பார்வை.